இதை வந்து ஒரு மேன்மேடு பிழையா நம்ம வந்து கடந்து போக முடியல. ஏன்னா நீங்க வந்து நீங்களே ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க, நாம் தமிழர் கட்சி தான் தமிழ்நாட்டில் பாஜகவோட பலவிதமான விவகாரங்கள்ல முன்னோ முன்னாடியே அதை தப்பு, இது தவறு அப்படின்னு சுட்டி காட்டி பேசின கட்சி, பேசி வரக்கூடிய கட்சி நாம் தமிழர் கட்சி. அப்போ அந்த காலத்துல இருந்தே பிஜேபியோட செயல்பாடுகள் தமிழர்களுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக, மண்ணுக்கு எதிராக இருக்குன்றதை அட்ரஸ் பண்ணிட்டு வரக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சியா நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் விவகாரத்தை அவங்க பேசும்போதே அல்லது நாங்கள் கொண்டு வர போறோம்னு சொல்லும் போதே பீகார் நடைபெற்ற பல சம்பவங்களை முன்வைத்து அவர் பலமுறை பேசியிருக்கிறார். அரசு, ஒரு கட்சி, ஒரு எந்திரம் வந்து எதிர்த்து தொடர்ச்சியா களமாடணும். அதை திமுக பண்ணலாம் தான் சீமான் சொன்னார். இப்போ அந்த கட்சிக்கே இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னும் போது அவங்க எந்த விதமான எல்லைக்கும் போவாங்க. அதுல ஒரு கூறாக இதை பயன்படுத்த போறாங்கன்றத சீமான் முன்னாடியே சொன்னார், முன்கூடியே அவர் அறிவிச்சார், முன்னாடியே சொன்னார். பிஜேபி இதை கொண்டு வரதுக்கான காரணமே மாநில கட்சிகளை ஒழிப்பதற்கு தான். நான் சிஎம் அவர்கள் சொன்னது ஒரு இடத்துல வேறுபடுறேன். திமுகவை ஒழிப்பதற்காக பிஜேபி கொண்டு வரல, மாநில கட்சின்ற உணர்வை ஒழிப்பதற்கு தான் பிஜேபி கொண்டு வராங்க. உங்களுக்கு நடக்குது, எனக்கு நடக்குதுன்னா கூட நடக்கும், ஆகாது.
பெரிய செய்தியாகவும் ஆகாது.
இது வந்து ஒரு மாநில கட்சி, மாநில உரிமையை பேசக்கூடிய ஒரு மாநில கட்சி. அந்த கட்சியினுடைய அந்த லோக்கல் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவருங்க நம்ம ஒரு பெண் வேட்பாளர், அவங்களுடைய கணவர் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்கன்னு கொடுக்குறாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு மனநிலையா இருக்கும்?
ஏன்னா அவரே ஒரு டைம் சொல்லியிருந்தாரு சார், ஏன் என் போட்டோவோ தம்பி விஜய் போட்டோவோ இருந்தாலும் அந்த வாக்குகள் வந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கூட அவரே ஓப்பனாக சொல்லியிருந்தாரு. இப்போ அதற்கு ஏற்ற மாதிரியே நடக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகமா இருக்கு.
இல்ல, திரும்பவும் சொல்றேன், புதிய மாநில கட்சிகள் வளருவது பாஜகவுக்கு பிடிக்காது,
அதுவும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் சொல்லுவோம்.
மாறக்கூடாது. இருக்கிறவனை ஒழிக்கிறதுக்கே இங்க நம்ம வேலை பார்க்க முடியல. திமு அதிமுக ஒழிக்கலாம் வந்தா முடியல, அதிமுகவை தின்று சிரிக்கலாம்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி எழுந்திருச்சு நிக்கிறாரு, அவரையும் ஒன்றும் பண்ண முடியல. சீமான் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாரு, விஜய் தனிச்சு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறாரு, வரமாட்டேங்கிறாரு, தம்பி டிமிக்கி கொடுக்குறாருன்னு அதனால ஒன்றும் பண்ண முடியல. திணறான், என்ன பண்றதுன்னு தெரியாம பிஜேபி. ஆனா இப்படிதான் பண்ணுவாங்க. இதை நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறது.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார்.
மகிழ்ச்சி.
சார், நாம் தமிழர் கட்சியோட சிவகங்கை வேட்பாளர் அவரோட பேரே வந்து வாக்காளர் பட்டியலில் மிஸ் ஆயிருக்கு. அவங்க வந்து இறந்ததா வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
கணவரும் சேர்த்து
கடலூர் கணவரும் கணவர் மனைவி இரு பேரும் வந்து இறந்ததாக வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. எஸ்ஐஆர் திருத்தங்கள் குறித்து முன்கூட்டியே வந்து நாம் தமிழர் கட்சியும் வந்து இந்த மாதிரி நடக்கும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அவங்க வேட்பாளருக்கே நடந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க இதை?
இதை வந்து ஒரு மேன்மேடு பிழையா நம்ம வந்து கடந்து போக முடியல. ஏன்னா நீங்க வந்து நீங்களே ஒரு வார்த்தையை பயன்படுத்துனீங்க, naam tamizhar katchi தான் தமிழ்நாட்டில் பாஜகவோட பலவிதமான விவகாரங்கள்ல முன்னோ முன்னாடியே அதை தப்பு, இது தவறு அப்படி சுட்டி காட்டி பேசின கட்சி, பேசி வரக்கூடிய கட்சி naam tamizhar katchi. அதுக்கு இன்னொரு ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லவா? டிமானிட்டைசேஷன் பண்ணாங்க, பண மதிப்பிழப்பு பண்ணாங்க. அந்த பண மதிப்பிழப்பு பண்ணக்கூடிய பண்ண நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யாவிலிருந்து ஆர்ஜே பாலாஜிலிருந்து ஏன் இந்த விஜயிலிருந்து எல்லாருமே பண மதிப்பிழப்பு நல்லது தாங்க, சரியான.
வாழ்த்துனாங்க
அதில் ஆர்ஜே பாலாஜி ஒரு நடிகர், அவர் ஒரு படிக்கு மேலே போய் அவ்வளோதான், புதிய இந்தியா, வளர்ச்சி இந்தியா பிறந்துருச்சு அப்படிலாம் பேசினார். அப்புறம் அவர் பின்னாடி உணர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அது வேற. இப்போ என்னன்னா அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல விஜய் கூட அதை ஆதரிச்சு தான் பேசினாரு. என்ன சொன்னாருன்னா, பண மதிப்பிழப்பு நல்ல விஷயம் தாங்க, அந்த கருப்பு பணத்தெல்லாம் ஒழிக்கத்தான் செய்யுது, ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, பாதிக்கப்படுறாங்க மக்கள், அதை பார்க்கணுங்க அப்படின்னு தான் சொன்னார். ஸோ அவர் அந்த ஆக்டிவிட்டியை அவர் சரிதான் சொல்றாரு, நடைமுறைப்படுத்துகிற விதம் தான் தப்புன்றாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச சீமான் ஒருத்தர் தான் அதுவே தப்புன்னாரு. தாளை ஒழிச்சா கருப்பணம் ஒழிச்சிருமா அப்படின்னு அப்பவே கேட்டார். இன்னும் ஞாபகம் இந்த ப்ரெஸ் மீட், இரவு நேரத்தை கொடுத்த ப்ரெஸ் மீட், அது மிக காட்டமாக விமர்சனம் பண்ணார் பாஜகவையும் மோடியையும். அப்போ அந்த காலத்துல இருந்தே பிஜேபியோட செயல்பாடுகள் தமிழர்களுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக, மண்ணுக்கு எதிராக இருக்குங்கிறத அட்ரஸ் பண்ணிட்டு வரக்கூடிய கட்சி தான் naam tamizhar கட்சியா நான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே உங்க பிஜேபியோட எந்த விஷயத்தையும் ஆதரிச்சா மாதிரி எனக்கு தெரியல. அப்போ எஸ்ஐஆர் விவகாரமும் நீங்க சொல்ற மாதிரி தான். எஸ்ஐஆர் விவகாரத்தை அவங்க பேசும்போதே அல்லது நாங்கள் கொண்டு வர போறோம்னு சொல்லும் போதே பீகார் நடைபெற்ற பல சம்பவங்களை முன்வைத்து அவர் பலமுறை பேசியிருக்கிறார். ஏங்க இவங்க இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ள வடவர்களை புகுத்துவதற்கான ஒரு திட்டமா அதை பயன்படுத்த போறாங்க, ஒண்ணு அதிகமா அவர்களை புகுத்துவது அல்லது அவர்களுக்கு இணையாக இங்க இருக்கக்கூடிய நபர்களை மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நீக்குவது அப்படிங்கிற வேலையை பண்ணி அவங்க ஜெயிக்க பார்ப்பாங்க. ஏன்னா தமிழ்நாடுக்குள்ள இருக்கக்கூடிய வடவர்களுக்கு எந்த கட்சிகள் தெரியும்? திமுகவை தெரியுமா, அதிமுகவை தெரியுமா, பாமகவை தெரியுமா, விசிகாவை தெரியுமா, naam tamizhar தெரியுமா?
பாஜக காங்கிரஸ் என்ற கட்சி.
யாரையும் தெரியாது. ரெண்டே கட்சி தான் அவங்க தெரியும். ஒன்று கையும் ஒன்று தாமரை. ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. கையில தாமரை கொடுத்து போயிட்டே இருக்கலாம், அந்த மாதிரி தான். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அப்போ அவங்களுக்கு பிடிச்சது தாமரைன்னு சொல்லி தாமரை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். அப்போ பிஜேபி வராத, வளராத, இல்லாத, இருக்காத இடத்துல பிஜேபி வளர வைப்பதற்கான ஒரு வழியாக, யுக்தியாக, தந்திரமாக அமித்ஷா சொல்றாரு பார்த்தீங்களா, பிஜேபி அடுத்தது தமிழ்நாட்டிலையும் மேற்கு வங்கத்திலையும் வரும்னு. வாய்ப்பு இல்லை ராஜா அப்படிங்கிறது தான் நம்ம ஐயா அமித்ஷாவும் சொல்றோம். இப்போ என்னன்னா பிஜேபிக்கு வந்து எப்படியாவது வரணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க எந்த விதமான எல்லைக்கும் போவாங்க. அதுல ஒரு கூறாக இதை பயன்படுத்த போறாங்கன்றத சீமான் முன்னாடியே சொன்னார், முன்கூடியே அவர் அறிவிச்சார், முன்னாடியே சொன்னார். இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ எஸ்ஐஆர்ல வந்து சில பேர், இப்போ எனக்குமே கூட அந்த கருத்து இருக்குது, முழுமையாக வந்து மறைந்தவருடைய பெயரை ஒரு தொகுதியில் ரொம்ப நாள் இருக்கிறா, அதை நீ இருக்கக்கூடாது, நீக்கப்படணும். அது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் இருக்கேன்னு சொன்னா செத்து போயிட்டேன், நான் செத்து போயிட்டேன்னு சொல்லி என் ஓட்டை நீங்க உண்மையில நான் இறந்துருந்தேன்னா என் ஓட்டு நீக்கிறது சரி, நான் இப்போ உயிரோட தான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நான் செத்து போயிட்டு நீங்க எப்படி போட முடியும்? அப்போ என் ஓட்டு நீங்க நீக்கிறீங்க, என் ஓட்டை நீங்க நீக்கிறீங்க, இது தப்பு. இதே போல உண்மையிலேயே மறைந்தவர்களோ அல்லது ஷிஃப்டட் ஓட்ஸோ இருந்துச்சுன்னா அவர்களுக்கு டூயல் டூப்ளிகேட் ஓட்ஸ் இருக்கும். இப்போ நீங்க உங்க சொந்த ஊர் எது?
திருச்செங்கல்பட்டு.
செங்கல்பட்டு. இப்போ நீங்க சென்னையில வந்து தங்கிட்டீங்க, குடும்பத்தோட இங்கே தான் இருக்கிறீங்க. ஆனா நீங்க அங்க வாக்காளராக ஓட்டு போட்டிருக்கீங்க, அதை பத்தி நீங்க கண்டுக்காம விட்டுருப்பீங்க. ஆனா உங்க பேர்ல ஒரு ஓட்டு இருக்கும், அதை நீக்கணுன்றது சரிதான், அதை நான் வந்து தப்புன்னு சொல்லலை. ஆனா அதை நீக்கிறதுக்காக தான் அந்த ப்ராசஸை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ இருக்கிறவங்களாம் நீக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதனுடைய ஒரு பகுதி தான் இது. இவர் இது மட்டும் சொல்லலை, இவர் மட்டும் சொல்லலை. இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்துல அதிமுகவுடைய முக்கிய தலைவரான திரு எஸ் பி வேலுமணி சொல்றாரு, திமுக காரங்களாம் எதிர்த்துட்டே கீழே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளால என்ன பண்றீங்க, இன்னும் கொஞ்சம் வீரியமே வேலையை பாருங்க, இதோ நம்ம ஊர்லயே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஓட்டு இல்லைன்ட்டானுவா, சொந்தக்கார பந்தக்கார. நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்னேன், இதே அரசியல் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட பதிவு பண்ணேன், உங்கள் சொந்தங்கள், உங்களுடைய உறவினர்கள், உங்கள் கட்சிக்காரர்கள், உங்கள் பக்கத்துல இருக்கிறவன், அக்கத்துல இருக்கிற தெரிஞ்சவன், தெரியாதவன், தோழ, நண்பன், மாமா, சித்தப்பன், பெரியப்பா எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி உங்க ஓட்டு வந்துருச்சா, உறுதிப்படுத்திட்டீங்களா, இந்த பதினோராம் தேதி டிராஃப்ட் வரப்போகுது, பேர் இருக்கா அப்படி நீங்க தான் அவங்கள எஜுகேட் பண்ணணும். அது ஒண்ணுதான் இறுதி வாய்ப்பு. ஆனால் அரசு, ஒரு கட்சி, ஒரு எந்திரம் வந்து எதிர்த்து தொடர்ச்சியா களமாடணும். அதை திமுக பண்ணலாம் தான் சீமான் சொன்னார். இப்போ அந்த கட்சிக்கே இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னும் போது ஒரு ஒரு இடத்துலையும் இப்போ நார்மலா யார் நடக்கிறதுனா பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு நடக்குது, எனக்கு நடக்குதுன்னா கூட நடக்கும், ஆகாது.
பெரிய செய்தியாகவும் ஆகாது.
இது வந்து ஒரு மாநில கட்சி, மாநில உரிமை பேசக்கூடிய ஒரு மாநில கட்சி, அந்த கட்சியினுடைய அந்த லோக்கல் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டவருங்க. அந்த அம்மா ஒரு பெண் வேட்பாளர், அவங்களுடைய கணவர் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்கன்னு கொடுக்குறாங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு மனநிலையா இருக்கும்? ஒண்ணு, விஜய் சொல்றாரு பாத்தீங்களா, இந்த எஸ்ஐஆரை திமுக தனக்கு சாதகமா இப்படி பண்றாங்கன்னா இளம் ஓட்டர்ஸை நீக்கிறது அல்லது வந்து ஒடுக்கிறது, நமக்கு எதிராக இருக்கவங்கள அழிக்கிறதுன்ற வேலையை பார்க்கறாங்கன்னு விஜய் போன்ற தரப்பினர் சொல்றாங்க, விஜய் கட்சிக்காரங்க சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, துவக்கத்துல இருந்து பிஜேபி இதை கொண்டு வரதுக்கான காரணமே மாநில கட்சிகளை ஒழிப்பதற்கு தான். நான் சிஎம் அவர்கள் சொன்னது ஒரு இடத்துல வேறுபடுறேன், திமுகவை ஒழிப்பதற்காக பிஜேபி கொண்டு வரல, மாநில கட்சின்ற உணர்வை ஒழிப்பதற்கு தான் பிஜேபி கொண்டு வராங்க. தேசிய உணர்வோட இயங்கி நில்லு, அவ்வளவுதான். அப்போ நமக்கு வந்து அதுல முதலானே நம்ம முன்னாடியே பதிவு பண்ணியிருந்தோம், எங்க இப்படி கொண்டு வந்தாங்கன்னா அது பேராபத்துல போய் முடியும் அப்படின்னு. இப்ப பேராபத்துல போய் முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. வாக்குரிமையை நாம் பாதுகாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல ஒரு நெருக்கடியில் இருந்துகிட்டு இருக்கோம்.
இந்த எஸ்ஐஆர் பணிகள் அப்படிங்கிறது வெளிப்படையாக டிரான்ஸ்பரண்டா நடந்துச்சுன்னா உண்மையான விவகாரங்கள் வெளியில வரும். தப்பான எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்க, கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க, டூப்ளிகேட்ஸ் ஓட்டு இருக்குது, ஷிஃப்டடு ஓட்ஸ் இருக்குது, மறைந்தவங்க பேர் இருக்குதுன்னு நீக்கினா பிரச்சனை இல்லை. திரும்பவும் சொல்றேன், கத்தி யாரு கையில் இருக்கிறதுங்கிறதா மேட்ரு. அந்த கத்தியை வச்சு வெங்காயத்தையும் வெட்டலாம், விரலையும் வெட்டலாம். இவங்க விரலை வெட்ட பிளான் பண்றாங்கிறத நம்மளுடைய குற்றச்சாட்டு. ஏன்னா உங்களுடைய பாஸ்ட் ரெக்கார்ட் அப்படிதான் இருக்குது. இப்போ நீங்க எப்படி என்கிட்ட சிந்திப்பீங்க, பேசுங்க, எப்படி கண்டுபிடிப்பேன்னா, நீங்க என்கிட்ட பழகிருப்பீங்க, பேசியிருப்பீங்க, அவங்கள்ட்ட நான் கேட்பேன், எப்படிங்க தம்பி எப்படிங்க அவருடைய நடவடிக்கைகள் அப்படின்னு கேட்பேன். அப்போ உங்க பாஸ்ட் ரெக்கார்டை தான் எனக்கு உங்க மேல ஒரு அபிப்பிராயத்தை, ஒரு நன்மதிப்பு உருவாக்கும். அவன் நன்மதிப்பு இங்க பிஜேபி மேல இல்லை இல்லை.
நிச்சயம்.
அப்போ அந்த சந்தேகம், அந்த பிரச்சனைகள் நிறைய இருக்குது. தமிழ்நாடு அரசு வந்து இதை மிக கடுமையா வீரியமா போர்க்குணம் கொண்டு தகர்க்க முடியலைங்க. அவங்களால அவங்க விட்டுட்டாங்க, அவங்க ரொம்ப ரொம்ப லெத்தார்ஜிக்கா விட்டுட்டாங்க. அதனால இது அவங்களுக்கே இப்போ ஆப்படிக்கும்னு தெரிஞ்சதுனால கிரவுண்ட் லெவலில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு துரிதமா செயல்பட்டு இருக்காங்க திமுக. நம்ம திமுக அதில் பாராட்டணும். மற்ற கட்சிகள் இந்த கட்டமைப்பு கிடையாது. ஸோ அவங்க இனிமேல் தான் கொஞ்சம் வேகம் எடுத்து வேலை பார்க்க ஆரம்பிக்கும். திமுக அதிமுக மாதிரி கட்டமைப்பு மற்ற கட்சிகளுக்கு இல்லை, இன்க்ளூட் நாம் தமிழர் கட்சிக்கும் இல்லை தான். அப்போ அவங்க இன்னும் வேகமாக வேலை பார்க்கணும். அதனால தான் சீமான் என்ன பண்றாருன்னா, எஸ்ஐஆர் எதிர்த்து பல இடங்களில் பேசுறாரு. பட் எஸ்ஐஆர் வந்துருச்சு, இப்போ நம்ம இந்த வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற வீரியப்படுத்த வேண்டிய வேலையும் அவர் கையில் இப்போ அதிகமாக இருக்கிறது. அதை அவர் பார்த்தாகணும். இந்த மாதிரி ஒரு வேட்பாளர் பேரையே செத்து போயிட்டாங்க நீக்கிறாங்க அப்படின்னா இதை அவர் எல்லா மேடையிலையும் பேசணும். பிஜேபி எதிர்ப்பை இன்னும் கூர்மைப்படுத்தணும், இன்னும் அவங்களை அம்பலப்படுத்தணும், பண்ணுவார் எதிர்பார்க்கிறேன்.
குறிப்பா அந்த கட்டமைப்பு இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தீங்க. திமுக அதிமுக தாண்டி மற்ற மாநில கட்சிகளுக்கு அந்த கட்டமைப்பு இல்லைன்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ நாம் தமிழர் வேட்பாளர் பேரே வந்து நீக்கப்பட்டிருக்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வெளியாகுது. இப்போ நாம் தமிழர் மாதிரி கட்சி இதை எப்படி டேக்கிள் பண்ணணுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அவங்க எப்படி அதை துரிதமாக செயல்படுத்துவாங்கன்ற கேள்வி இருக்குல்ல, அது பெரிய டாஸ்க் இல்லை அவங்களுக்கு.
இது ரொம்ப ரொம்ப பெரிய டாஸ்க், ரொம்ப ரொம்ப பெரிய டாஸ்க். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து இப்போதான் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு கட்சி. எட்டு பர்சன்ட் ஓட்டு வச்சிருந்தாலும் வளர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சிக்கு திமுக அதிமுகவுக்கு இணையான கட்டமைப்பு இல்லைன்னு தான் நான் சொன்னேன். கட்டமைப்பே இல்லைன்னு நான் மறுக்கலை. இப்போ நான் அண்மையில கேள்விப்பட்டேன், ஒரு தொகுதியா வந்து ஒரு அஞ்சு மாவட்டமா பிரிக்கிறாரு. ஒரு தொகுதி அஞ்சு மாவட்டமா பிரிக்கிறீங்க, ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு மாவட்ட செயலாளர், ரெண்டு இணை செயலாளர், ஒரு பொருளாளர் இப்படின்னு போட்டுக்கிட்டே இருக்கீங்கன்னா பொறுப்புகள் அதிகமாக கொடுக்குறீங்க. ஏன் பொறுப்பு அதிகமாக கொடுக்குறீங்கன்னா வேலை பார்க்கணும்னு கொடுக்குறீங்க. ஏன் வேலை பார்க்கணும்னா நிறைய வேலை இருக்குது, ஸோ கொடுக்குறீங்க.
புரியுது.
கரெக்டா? ஸோ அந்த மைண்ட்ல வச்சுதான் கட்டமைப்பு ரீதியாக அவங்க வேலையை பார்க்க துவங்கி இருக்கிறாங்க. இருக்குன்னு எப்படி சொல்லுவோம்னா, ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் பார்ட்டிஸுக்கு இருக்குது, இவங்க துவங்கி இருக்கிறாங்க. அப்போ அந்த பணியை இன்னும் துரிதப்படுத்த வேண்டிய தேவை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது.
ஏன்னா அவரே ஒரு டைம் சொல்லியிருந்தாரு சார், ஏன் என் ஃபோட்டோவோ தம்பி விஜய் ஃபோட்டோவோ இருந்தாலும் அந்த வாக்குகள் வந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி கூட அவரே ஓப்பனாக சொல்லியிருந்தாரு. இப்போ அதற்கு ஏற்ற மாதிரியே நடக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும்
இல்ல, திரும்பவும் சொல்றேன், புதிய மாநில கட்சிகள் வளருவது பாஜகவுக்கு பிடிக்காது.
அதுவும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் சொன்னாங்க.
மாறக்கூடாது. இருக்கிறவனை ஒழிக்கிறதுக்கே இங்கே நம்ம வேலை பார்க்க முடியல. திமு அதிமுக ஒழிக்கலாம் பார்த்தா முடியல. அதிமுகவை தின்று சிரிக்கலான்னு பார்த்தா எடப்பாடி பழனிசாமி எழுந்திரிச்சு நிற்கிறாரு, அவரையும் ஒன்றும் பண்ண முடியல. சீமான் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாரு, விஜய் தனிச்சு ஏதோ பேசிக்கிட்டே இருக்கிறாரு, வரமாட்டேங்கிறாரு, தம்பி டிமிக்கி கொடுக்குறாருன்னு அதனால ஒன்றும் பண்ண முடியல. திணறான், என்ன பண்ணுறதுன்னு தெரியாம பிஜேபி. ஆனால் இப்படிதான் பண்ணுவாங்க. இதை நாம் தமிழர் கட்சி வந்து எப்படி சமாளிக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இதை தொடர்ந்து இப்போ சமீபத்தில் மத்திய உளவுத்துறை வந்து இங்கே ஒரு சர்வே எடுத்ததா ஒரு செய்திகள்லாம் வந்து பரவிட்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தொங்கலாட்சி தான் அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட திமுக பிளஸ் கூட்டணி வந்து தொண்ணூறு இடங்கள் தான் வெல்லும் அப்படின்ற மாதிரியும், டிவிகே எழுபது இடங்கள், ஏடிஎம்கேக்கு முப்பத்தஞ்சு இடங்கள் கொடுத்துருந்தாங்க, நாம் தமிழருக்கு ஒரு இடங்கள் கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? திமுக கூட்டணி வந்து வீக்கா இருக்குன்னு சொல்லிட்டு புலப்படுத்துற மாதிரி தெரியுதா? இது
இது யார் வெளியிட்டாங்க?
தினம் இதை நான் மத்திய உளவுத்துறை எதிர்த்ததா ஒரு செய்திகளும் பரவ தொடங்கியிருக்கு ஊடகங்கள்ல.
தினமலர் வந்து திமுகவுக்கு மாற்றா யார சொல்லுது?
டிவிகே வருது
அப்ப டிவிக்கு யாரு?
சார், பாஜகன்றீங்களா?
புரியலையே, தெரியலையே. தினம் எப்படிங்க உங்களை வந்து சரி தினம் வந்து ஆன்டி டிஎம்கேவாக எல்லாரையுமே கொண்டாட போகுதுதான், சரி ரைட்டு. தினம் வெளிவந்து விட்டாலேயே அது முழு முதலா உண்மையா செய்தியா இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இன்னொன்னு சொல்றேன், இந்த வாக்கு கருத்து கணிப்பு, இந்த கருத்து கணிப்பு வெளியிற ஊடகங்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு ஹிடன் அஜெண்டா உண்டு சார், எல்லாருக்குமே உண்டு. நான் திரும்பவும் சொல்றேன், ஒரு கட்சி எவ்வளவு சதவீத வாக்குகளை பெறும் என்பது அல்லது ஒரு கட்சி ஒரு சதவீத வாக்குகளை வாங்கும் என்று கணிப்பது இருக்குல்ல, அது எல்லாமே ஒரு மாய மானை போன்றது. நாங்கள் அண்மையில் ஒரு பேட்டி எடுத்துட்டு வந்தோம், திருநாவுக்கரசு எம்பியை பேட்டி எடுத்துட்டு வந்தேன், முன்னாள் எம்பி. அவர் சொல்றாரு, எம்ஜிஆர் கூட தான் கூட்டம் வந்துச்சுங்க, இதோட சூப்பராகவே கூட்டம் வந்துச்சு. புதுக்கோட்டையில் நிப்பாட்டினாரு, நாலு தொகுதி அப்போ புதுக்கோட்டையில் அந்த நேரத்தில் நேரத்தில் மூணு பேர் தோற்று போயிட்டாங்க, நான் ஒருத்தன் தான் ஜெயிச்சேன். நம்ம தான் எல்லா இடத்துலையும் எம்ஜிஆர் தான் நிற்கிறாருன்னு ஓட்டு போடுங்கன்னு தான் சொன்னார் அவர். ஒரு பிரச்சாரமே பண்ணார். நான் போய் வா வாழ்த்து வாங்கிட்டு வந்தேன். இருபத்தாறு இருபத்தேழு வயசுல எம்எல்ஏ ஆனார் அவர், வாழ்த்து வாங்கிட்டு வந்தேன். எப்படி நான் ஜெயிச்சேன் அப்படின்னாரு. ஐயா உங்கள் படத்தை போட்டு தான் உங்கள் பேர் தான் ஜெயிச்சேன். இல்லையே, என் படத்தை போட்டு என் பேர் போட்டு மற்ற மூணு பேர் தோற்று போயிட்டானுங்களே, நீ எப்படி ஜெயிச்ச? இல்லைங்க அதான் ஏன் பண்ணேன். அப்போ வேறு ஏதோ ஒன்று இருக்குது, சரி ஓகே புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா எம்ஜிஆர். இவர் சொன்னார் இல்லையா, திருப்பரங்குன்றம் விஜய், உசிலம்பட்டி விஜய், மதுரை மேற்கு விஜய், மதுரை தெற்கு விஜய் சொல்லலாம். இங்க இருக்கிற மக்கள் சொல்லுவாங்களா அதை? அப்போ இதெல்லாம் வச்சு இன்னும் தினங்களுக்கும் இன்னும் சில நபர்களுக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இன்னொரு ஊடகத்தையும் அவங்க அப்படிதான் வாங்கியிருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி. ஒரு நபர், தனி நபர், முன்னாள் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, அப்போ அவங்களா சொல்லிதான் தினமலர் வெளியிடுறாங்கன்ற ஒரு செய்தியும் உண்டு. பட் எனக்கு நான் ஏற்கனவே பலமுறை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், கருத்து கணிப்புகிற உடன்பாடே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் நாளைக்கு மாறும். இன்னைக்கு கூட்டணி அதிமுக யார் யாரெல்லாம் இருக்காங்க,
பாஜக இருக்காங்க,
நாளைக்கு யாரெல்லாம் வந்து சேருவாங்க உங்களுக்கு தெரியுமா?
வாய்ப்பு தெரியல,
அப்ப சேர்ந்த பிறகு களம் மாறுமா மாறாதா?
நிச்சயம் மாறும்.
அப்ப மாறின பிறகு இந்த அலைன்ஸ் இந்த இந்த பேசுறது இருக்குமா இருக்காதா? இருக்காது. அப்போ இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையெல்லாம் முடியறதுக்கு முன்னாடியே, யார் எங்க இருக்கிறாங்கன்னு தெரியறதுக்கு முன்னாடியே இவன் இவ்வளவுதான் வாங்குவான் அவன் அவ்வளவுதான் வாங்குவான்னு சொல்றதுங்கிறது வந்து ஒரு அந்த நேரத்து மயக்கம், அந்தந்த நேரத்து நியாயங்கள், அவங்களுக்கு என்னென்ன தேவையோ. ஜெயமோகன் சொல்லுவார், அந்தந்த நேரத்து நியாயங்கள், உனக்கு தப்பாக எனக்கு சரியாக, தப்பாக உனக்கு சரியா இருக்கும். அந்த மாதிரி தான் தின ஊடகங்கள்லாம் பண்றது. அந்த பெருசா கண்டுக்கிறவே வேண்டாம் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா தினமலர் வந்து யாரை பாராட்டுவாங்கன்னா, துக்ளக் யாரை பாராட்டுவாங்கன்னா ஆன்டி டிஎம்கே தான் பாராட்டுவாங்க. பெரியார் மண் அல்ல, பெரியாரே மண் அப்படின்னு சீமான் சொல்லும் போது குருமூர்த்தி ஏன் பாராட்டுறாரு?
பெரியார் அவருக்கும் எதிரியா
ஆனா பெரியார் எதிரியா எதிராக கருதுறதுனால குருமூர்த்தி சீமானும் ஒன்னான்னு கேட்டா ஒண்ணும் இல்லை,
இல்லை, வேற வேற கருத்து தானே சார் ஒன்று போறாங்க.
வேற வேற கருத்தில இருக்கிறவங்களா இருந்தாலும் பெரியார் எதிர்ப்புல ஒன்னா நிக்கிறாங்க, அதனாலே இவங்கெல்லாம் ஒண்ணுன்னு சொல்ல முடியுமா? முடியாது.
இல்லை, முடியாது.
அதே போலதான் இதுல ஆன்டி டிஎம்கேவா இருக்கிறதுனால விஜய்க்கு இவங்க ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. இப்போ விஜய் தான் சொல்லணும், அது தவெக தான் சொல்லணும், சொல்றதாங்க சரி. பாத்தீங்களா இவ்வளோ எடுத்து பேசுனாங்கன்னா பேசுறாங்கன்னு நினைக்கிற கேள்விப்பட்டேன். அப்படி பேசுனாங்கன்னா அப்போ என்னன்றது தெரிஞ்சிடும். ஆனால் நான் அந்த கருத்து கணிப்பை நான் வந்து முழுமையாக ஏற்கலை. ஏற் முழுமையாக ஏற்கலை, நான் ஏற்கலைங்க அந்த கருத்து கணிப்பை. இந்த கருத்து கணிப்புகளுமே ஒரு கருத்து திணிப்பு தான் என்னைய பொறுத்த வரைக்கும். அதிமுகங்கிறது ஒரு மிகப்பெரிய எதிர்கட்சி, எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு கணக்கு சொன்னாருங்க எடப்பாடி பழனிசாமி, பாத்தீங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தஞ்சு சீட் ஜெயிச்சிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது என்னது? எம்பி எலெக்ஷன்.
நாடாளுமன்ற தேர்தல்
அந்த எம்பி எலெக்ஷன்ல அதிமுக எவ்வளோ ஓட்டு வாங்குச்சு, பிஜேபி என்டி எவ்வளோ ஓட்டு வாங்குச்சுன்னு பார்த்தாரு. அந்த ஓட்டு எடுத்து சேர்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஒன் ப்ளஸ் வருது. அப்படி சேர்த்தாலே அது எண்பத்தி நாலு சீட்டை தாண்டுதுங்கிறாரு. அசம்பிளி அசம்பிளி பொறுத்த வரைக்கும் எவ்வளோ?
எண்பத்தி நாலு
எண்பத்தி நாலு லீடிங் வெற்றி. இன்னும் இருபது தொகுதியில் ஐநூறு ஓட்டு வித்தியாசம், இன்னொரு தொகுதியில் ஆயிரம் ஓட்டு வித்தியாசம். எவ்வளோ வருது? எண்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நூற்றி நாலு நூற்றி இருபத்தி நாலு தொகுதியில் நான் வீச ஜெயிச்சுட்டோன்றாரு. இப்பவே கையில் இருக்குன்றாரு. அவரோட டேட்டா போட்டு சொல்றாரு. இது ஏன் நம்ம பேசலாம்னா, இது proven data, it's a proven data. இங்க எங்க இருக்குது ப்ரூவன் டேட்டா?
நிச்சயமா எதுவுமே இல்லை, நடந்ததானே சந்தேகம்தான்.
நடக்க போகிறது. அதாவது பேய் வருது, பேய் வருது, பேய் வருது, பேய் வருது, புலி வருது, புலி வருதுங்கிறா. எங்கடா வருது? எங்க வருது? எப்ப வருது? வருது பத்து நிமிஷம் அப்படி பார்க்குது போயிடுதே. அது இல்ல புலி, அது வரி புலி. அதாவது அது வந்து உண்மையான புலியா இருக்கும் சார். புலி வேஷம் போட்டுக்கூடாது.
அதனால அந்த கருத்தை நான் ஏற்கல.
இதை தொடர்ந்து அதிமுகவோட பொதுக்குழு கூட்டம் இன்னைக்கு வந்து நடைபெற்றது. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது ஓபிஎஸ் வந்து திரும்பி இணைவாரா அப்படின்ற ஒரு கேள்விகள்லாம் இருந்து காலையில ஓபிஎஸ் அவசர அவசரமா கிளம்பி போகும்போது நிச்சயம் வந்து இணைய வாய்ப்புள்ளது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் செய்திகள்லாம் போச்சு. ஆனா இறுதியில அவரையே வந்து எதிர்க்கக்கூடிய சூழலும் அங்க உருவானதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ இப்போ ஓபிஎஸோட நிலை என்ன அப்படின்றது தான் ஒரு கேள்வியா இருக்கு. ஏடிஎம்கேல மீண்டும் இணைவாரா அல்லது என்டிஏ கூட்டணியில சேர்ந்து பயணிப்பாரா திருப்பி ஏடிஎம்கே அலையன்ஸ்ல அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விகள்லாம் இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
தனியாக அமைப்பை தொடங்குவார்.
தனியாக அதை தொடங்கினா யார் கூட நிற்பாருன்ற ஒரு கேள்வி.
தனியாக தனியாக தான் நிற்பார்.
எப்படி?
தனியாக அமைப்பு தொடங்குறது எதுக்காக? தனியாக நிற்கிறதுக்காக தான். இல்லையா கூட இப்போ கூட்டணியில் போய் நிற்பார், விஜய்கிட்ட ஒரு சீட்டு கேட்பார், அவ்வளோதான். அவரோட அரசியல் சகாப்தம் முடிந்து போனது. ஓபிஎஸ்ஸின் அரசியல் எதிர்காலம் பூஜ்ஜியமானது. பாஜகவை நம்பி போனால் நடுத்தெருவுதான் நிச்சயம் என்பதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கிறார் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். பாஜகவை நம்பி போறியா, நடுத்தெருவில் நட்டாத்துல உன்னைய கழட்டி விட்டுருவாங்கிறது தெரியுது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி நம்பினாரா பாத்தீங்களா?
இல்ல
அலையன்ஸா வாங்க வைங்க போயிட்டே இருங்க. பிஜேபி நம்பி விஷயத்தை பண்றதுங்கிறது வேற. அதை அவர் பண்ணாரு. போய் உட்காரு, போ போய் உட்காரு, தியானம் பண்ணு போ, அம்மா பதில் சொல்லுவாங்கன்னு சொன்னேன், நான் தான் சொன்னேன்னு சொன்னார். அதை விட ஒரு படி மேலே போய் எரியிற நெருப்புல தண்ணியை ஊத்துறானா சாக்கடையை ஊத்துறானா சசிகலாவை நான் வந்து பண்ணுன்னு பேசி மிக கொச்சையாக அன்றைய முதலமைச்சராக திகழ்ந்தவங்களை இம்பார்ட்டன்ட்னு பேசினவர் தான் ஐயா மரியாதைக்குரிய குருமூர்த்தி. அந்த குருமூர்த்தி யாரு? ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் பிரச்சாரகர், ஆர்எஸ்எஸ் பிரச்சார பீரங்கி, மண்டை முழுக்க ஆர்எஸ்எஸ் தான் வரும், ஆன்டி டிஎம்கே தான் வரும்.
ஆர்எஸ்எஸ் பின்னணி.
அப்ப அந்த குருமூர்த்தியை நம்பி போன ஓபிஎஸ்க்கு நடுத்தருவில் நிப்பாட்டி விட்டாங்க. அதான் சிவிஎஸ் கேட்டார்ல இன்னைக்கு, கூடவே இருக்கிற மாதிரி குழி பறிப்பானுங்க, எந்த புரோக்கர் பேரும் நம்பக்கூடாதுன்னு சொல்றாரு பாருங்க. யாரை சொல்றாரு? நிறைய பேர் சொல்றாரு. நான் யாரும் பேர் சொல்ல, நீங்க எதிர்பார்த்தீங்க யாரும் பேர் சொல்ல போறேன்னு.
சரி
நோ நெவர், என் வாயால நான் சொல்ல மாட்டேன்.
சரிங்க சார்.
அது மாதிரி அதிமுகவோட பொதுக்குழு வந்து ஒரு முக்கியமான ஒரு பிளேஸை ரோல் பிளே பண்ணுதுங்க. ஒரு நாள் எழுச்சியாக நடத்திருக்கிறாங்க. பட்
குறிப்பா அந்த ஒரு விஷயம் சார், கட்சி கட்டுப்பாடு வந்து எடப்பாடி அவர்கள் தலைமையில் இருக்குன்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் வந்து நிரூபிக்கிற விதமா
எடப்பாடி பழனிசாமியை அந்த கட்சியை முழுமையை ஏற்றுக்கிட்டுச்சுங்கிறது இதுக்கு ஒரு மற்றும் ஒரு உதாரணம். செங்கோட்டையனுக்கு பிறகு இவங்க போக போறாங்க அவங்க போக போறாங்க ஆ ஊ ஆச்சு பூச்சுன்னாங்க, இதுவும் நடக்கலையே. நடந்தா அதை பத்தி பேசுவோம். அன்பே சிவம் பார்த்தீங்களா, திரும்பி தான் போவார் கமல். ஆனால் அது உங்களுக்கு அந்த காட்சியில் அழகாக வந்துடும். ஏன்னா அந்த காட்சி அமைப்பு அப்படி. திரும்பி அவர் போகிறது கூட ஒரு அழகு தான். அது மாதிரி அவர் திரும்பி போயிருட்டோம், அது யூகம் சொல்லுவாங்க இவங்க.
இல்லை சார், ஒரு ஒரு மீட்டிங் மற்ற கட்சிகள் போடுறாங்கன்னா அது ஒரு பேசும் பொருளாக ஆகும், இஷ்யூஸாக அது வெடிக்கும். ஆனால் டிவிக்கே போதும்போது மட்டும் இஷ்யூஸாக வெடிக்காமல் அவங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் சைட்ஸ் இன்னும் இன்னும் அதிகமாகிட்டே போகுது. அது எப்படி எடுத்துக்கிறது? ஒரு கட்சிக்கு இது சரியான இது நினைக்கிறேன்.
இல்ல இல்ல அதுக்கு காரணம் ஐயா விஜய் தான்ற. விஜய் தான் அதை மாத்தணும். பத்து நிமிஷம் தான் பேசுவேன், எழுதி கொடுத்து தான் பேசுவேன், கூட்டத்தை பார்த்தா எனக்கு ஒரு வைப்பு வரும், அந்த வைப்புக்காக பேசுவேன், அதுக்கு மேலே ஒன்றும் பேச மாட்டேன்னு சொல்றது எப்படி நியாயமா இருக்க முடியும்? எத்தனையோ பெண்களோ குடும்ப குடும்ப இல்லத்தரசிகளோ கூட சொல்லலாம், என் புருஷன் கூட எனக்கு விஜய் தாங்க முக்கியம்னு பேசலாம், எவ்வளோ தொழில்களாக வந்து பேசிட்டு போகலாம். அதனால என்ன நடக்க போகுது?
ஏன் ஓட் போட மாட்டாங்களா அவங்க?
சிற்றின்ப பிரியராக இருக்காதீங்க சார் முதல்ல வாழ்க்கையில. சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பார்த்து ஐயோ தமிழ்நாடே பிறந்து போச்சு நினைக்காதீங்க. தமிழ்நாடு ரொம்ப பெருசு. ஒரு மாவட்டம் எத்தனை பேர் இருப்பாங்க?
ஒரு ஒரு மாவட்டத்தில் இன்னும் ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு லட்சம் பேர்,
எத்தனை பேர் இருப்பாங்க? பத் பதினஞ்சு லட்சம் பேர் இருப்பாங்க, பாஞ்சு இருபது லட்சம் பேர் இருப்பாங்க. ஓகே, ஒரு மாவட்டத்தில் நான் சொல்கிறேன் இருபது முப்பது லட்சம் பேர் இருக்காங்க. ஒரு தோராயமாக எடுத்துப்போம், ஒரு நாற்பது லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க ஒரு மாவட்டத்தில் இருக்காங்க. தமிழ்நாடு எண்ணிக்கை எட்டு கோடிங்க. ஒரு மாவட்டத்துக்கு கண்டிப்பாக ஐம்பது லட்சம் பேர் இருப்பாங்க.
ஐம்பது லட்சம் இருப்பார் சாரி.
ஓகேவா? ஒட்டு மொத்தமாக இப்போ தருமபுரி போகிறாரு, ஈரோடு போகிறாருன்னா ஈரோடு சுற்றி இருக்கக்கூடிய பல பகுதியிலேருந்து வந்திருப்பான். முப்பதாயிரம் பேர் இருந்தாலும் அந்த மாநாடு மாதிரி மாறிடும். நான் சொன்ன முப்பது லட்சம் பேர் இருக்காங்க, முப்பதாயிரம் பேர் வந்தாலும் மாநாடு மாதிரி ஆகிடும். அந்த முப்பத்தா முப்பதாயிரம் பேர் உங்கள்கிட்ட மட்டுமே இருக்கணும். அவனை நீங்கள் கேன்வாஸ் பண்ணிட்டே இருக்கணும், அவன் வெளியே போயிடக்கூடாது. இல்லை அதிமுக இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது, பிஜேபி, இவங்க வந்து ஓட்டு பிரிக்கவும் கூடாது.
டீம்
இந்த மேட்டர்லாம் நீங்கள் பண்ணணும்னா கன்சிஸ்டண்டாக நீங்கள் கிரௌண்டில் போய் நிற்கணும். நிற்காம கூட்டம் வருது, கூட்டம்லாம் ஓட்டம் இப்படி ஓட்டா மாறும். ஒர்க்கு கிரௌண்டில் என்ன என்ன பண்ணுறீங்க?
இஷ்யூவை என்ன கையில் எடுக்கிறீங்க?
அப்போ விஜய் அவர்கள் அதை பண்ணாதன் காரணமாக அவர் எவ்வளோதான் ஓட்டு எவ்வளோதான் வந்து வீடியோஸ் காமிச்சு மக்களை திரட்டுற மாதிரி காமிச்சாலுமே கூட ஓட்டு கன்வெர்ட் ஆகுமாங்கிறது தெரியல. அது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி தான் சார். நாம் தமிழர் கட்சியிலேருந்து பல நிர்வாகிகள் வந்து முன்னாடி விலகி இருந்ததை வந்து பார்க்க முடியுது. இப்போ தலைமையாக முன் வந்து விலகிய நிர்வாகிகளுக்கு வந்து அழைப்பு விடுக்கிறதா செய்திகள்லாம் வெளியாகுது. நான் பேசிய சில நிர்வாகிகளும் தலை அண்ணன் வந்து பேசினாரு அப்படின்ற செய்திகள்லாம் வந்து பதிவிட்டிருக்காங்க. இந்த முன்னெடுப்பு எப்படி சார் பார்க்குறீங்க?
நல்ல முன்னெடுப்பு, நல்ல விஷயம். பட் எல்லார்ட்டையும் அவர் பேசலை, அது எனக்கு தெரியும்.
ஒரு குறிப்பிட்ட நபர், குறிப்பிட்ட
எல்லார்ட்டையுமே அவர் பேசலை, சில நபர்கள்ட்ட மட்டும் தான் பேசுகிறாரு. அதுவும் அவங்களாம் யாராக இருப்பாங்கன்னா கட்சியோட போய் அமைதியாக இருப்பாங்க.
நிச்சயமா
புரணி பேசுறது, கத்துறது, அவமானமாக பேசுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, கொச்சையாக பேசுறதெல்லாம் அவங்க கண்டுக்கவே மாட்டார், மதிக்கவே இல்லை. அவர் அமைதியாக இருக்கணும்னு அரவணைக்க பார்க்குறாரு. அதான் தலைமை பண்புக்கு அழகு. அதை சீமான பண்ணணும்னு நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. காளியம்மாலாம் இங்கே வந்து போயிருக்க கூடாதுங்க, அவங்க இருக்கணும். ஆக்குங்க, பிரச்சனை தான் வந்து பேசி தீர்த்துக்குங்க, எந்த கட்சியில பிரச்சனை இல்லை, தீர்த்துக்கங்க. ஒரு தமிழ் தேசிய கட்சியாக வளர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. சில சில சண்டைகள்லாம் பார்த்தா முடியுமா? தவளை கதை மாதிரி போகக்கூடாது தமிழ்நா தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கோ இல்லை மற்ற தமிழ் இயக்கங்களுக்கோ அப்படி போயிடக்கூடாது. ஒருத்தன் மேலே போனால் நீயும் மேலே போ, இல்லது பின்னாடி போ, அல்லது ஏறி போன ஏணி எட்டு ஒதிக்காம இரு, அவ்வளவுதான். அடுத்தவனுக்கு உதவி பண்ண முடிஞ்சு போச்சு.
கைப்பிடிச்சு விடுறா கூட பரவாயில்ல. இப்போ அந்த வேலையை அவர் பார்க்கணும். பார்க்கறது நல்லதுதான், நல்ல முயற்சி தான். நான் மனதார பாராட்டுறேன்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக வரும் சார். நேரத்துக்கு.
நன்றி, நன்றி தம்பி.